நடுவில் வந்தவர் வறுமையிலே,
நெல்லை விதைத்தவர் வீதியிலே,
நெல்லை விதைத்தவர் வீதியிலே,
கரும்பை விதைத்தவர் வீதியிலே,
கரும்பை விதைத்தவர் வீதியிலே,
விளை வித்தவர்கள் வறுமையிலே,
விளைவித்தவர்கள் வறுமையிலே,
நடுவில் வந்தவர் வறுமையிலே,
நடுவில் வந்தவர் வறுமையிலே.
இந்த நிலை மாறட்டும்,
இந்த நிலைமை மாறட்டும்,
விடியட்டும், விடியட்டும்,
விடியட்டும், விடியட்டும்.
விவசாய வாழ்வு விடியட்டும்,
விவசாய வாழ்வு விடியட்டும்.
மாறட்டும், மாறட்டும்,
மாறட்டும், மாறட்டும்.
இந்த நிலைமை மாறட்டும். பருத்தியை விளைவித்த பஞ்சத்திலே,
பருத்தியை விளைவித்தவர் பஞ்சை விட்டவர் மாளிகையிலே.
பஞ்சை விட்டவர் மாளிகையிலே, மாறட்டும், மாறட்டும்,
மாறட்டும், மாறட்டும்.
இந்த நிலைமை மாறட்டும்,
இந்த நிலைமை மாறட்டும்.
விடியட்டும், விடியட்டும்,
விடியட்டும், விடியட்டும்.
விவசாயம் காப்பு விடியட்டும்,
விவசாய வாழ்வு விடியட்டும்.
தென்னை வைத்தவர் தெருவில் நிற்க,
தென்னை வைத்தவர் தெருவில் நிற்க, தென்னை விட்டவர் தொழிலதிபரா,
என்னை விற்றவர் தொழிலதிபரா, தென்னை தெருவில் நிற்க,
தென்னை வைத்தவர் தெருவில் நிற்க,
என்னை விற்றவர் தொழிலதிபரா,
என்னை விட்டவர் தொழிலதிபரா.
மாறட்டும், மாறட்டும்,
மாறட்டும், மாறட்டும்.
இந்த நிலைமை மாறட்டும்,
இந்த நிலைமை மாறட்டும்.
விடியட்டும், விடியட்டும்,
விடியட்டும், விடியட்டும்.
விவசாய வாழ்வு விடியட்டும்,
விவசாய வாழ்வு விடியட்டும்.
உழவருக்கெல்லாம் களைப்புண்டு, உழவருக்கென்றும் ஓய்வில்லை,
உழவர்க்கென்றும் ஓய்வில்லை.
உழவருக்கெல்லாம் களைப்புண்டு,
உண்டவர்க்கெல்லாம் களைப்புண்டு,
உழவருக்கு என்றும் ஓய்வில்லை,
உழவர்க்கென்றும் ஓய்வில்லை.
உழவன் இங்கே ஓய்வெடுத்தால்,
உழவன் இங்கே ஓய்வெடுத்தால்
யாருக்கும் உணவில்லை.
உலகில் யாருக்கும் உணவில்லை.
உழவன் இங்கே ஓய்வெடுத்தால்
உழவன் இங்கே ஓய்வெடுத்தால்
உலகில் யாருக்கும் உணவில்லை. இந்த நிலைமை உலகம் உணரட்டும். விவசாய வாழ்வு வெல்லட்டும்.
கீழே விழுகுதுங்களோ?